குழந்தை உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸா இருக்குது, அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகணும். அப்ப அந்த காக்கா பார்த்து தான் அந்த குழந்தை வெளியே அழைச்சிட்டு போவாருங்களா?
எங்க ரிலேட்டிவ் பொண்ணு ஒண்ணு மருந்து குடிச்சிருச்சு.
ம்
அந்த மருந்து குடிச்சிருக்கும் போது என்னுடைய கார்ல வந்து சடனா நான் போறேன், போன உடனே கார்ல எடுத்து போட்டு போனேன்.
ம்
போகும்போது அவங்க பேரண்ட்ஸ் மத்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஓவரா அலறதுக்கு ஆரம்பிச்சாங்க. நான் போகும்போதே வந்து காக்கா வந்து எனக்கு லெஃப்ட் வந்து ரைட்ல போச்சு.
ம்
டிரைவரை கூப்பிட்டு சொல்லிட்டேன், மெதுவா போ, மெதுவா போ, அந்த பொண்ணு பொழைச்சிக்கும், நாம வேகமா போய் நீ எங்கேயோ கொண்டு போய் ஏத்தி நம்ம நாலு பேத்தையும் போட்டுறாத, மெதுவா போங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ எனக்கு காக்கா போகுது, No problem.
ஒரே
அப்ப ஆப்போசிட் பறந்துடுச்சுன்னா அப்ப அந்த குழந்தை வீட்டுக்கு இட்டுன்னு வந்துருவாரா சார்?
இல்ல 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 ஆப்போசிட்ல போனா அந்த குழந்தை பொழைக்காதுங்கிறது முன்கூட்டியே கஷ்டம்.
நான் ஒரு டாக்டர் சார். ஆக்சுவலா அவர் சொல்ற மாதிரி நேரம் பார்த்து நல்லா பார்த்து என் பேஷண்ட்டை நான் இப்போ பார்த்தேன்னா என் பேஷண்ட்டோட சர்வைவல் ரேட்டே கொஸ்டினபிள் ஆகும். ரொம்ப பேத்தட்டிக்கா இருக்கு. ஒரு பேஷண்ட்டுக்கு ஹார்ட் அட்டாக் எம்ஐ வந்ததுன்னா வித்தின் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள பேஷண்ட் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி த்ரோம்பலைஸ் பண்ணோம் சார். இவங்க மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்துட்டு த்ரீ ஹவர்ஸ் தாண்டிட்டாங்கன்னா த்ரோம்பலைஸோட எஃபெக்டே போயிடும். என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்கு மேடம்.
நல்ல நேரம் பார்க்கறது.
ஐ டயக்னோஸ் ஒன் அப்பெண்டிசைட்டிஸ். சின்ன பையன், பதினேழு வயசு பையன். இன்னும் நினைச்சு கூட வருத்தமா இருக்கு. வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையன் ஆக்சுவலா பதினேழு வயசு அவனுக்கு. டியூஸ்டே அப்பெண்டிக்ஸ் டயக்னோஸ் பண்ணி எனக்கு ஆபரேஷன் தியேட்டர் ரெடி பண்ண எனக்கு நைட் அவங்க வீட்டுல இதே மாதிரி ஜாதகம் பார்த்துட்டு டியூஸ்டே நல்ல நாள் இல்ல வெனஸ்டே பண்ணான்னு சொன்னாங்க. அன்னைக்கு நைட் அந்த பையன் அப்பெண்டிக்ஸ் ரப்சர் இறந்து போனான். உங்க ஜாதகம் அந்த பையனோட வாழ்க்கையை விளையாடிடுச்சு மேடம். அந்த பாழாப்பன குடும்பம் அந்த ஜோதிக டைம் நம்பி டியூஸ்டே நைட் ஏன் அப்பெண்டிக்ஸ் ரப்சர் அண்ட் டெத். அந்த வாழ்க்கைக்கு நீங்க என்ன மேடம் சொல்ல கல் அல்லது நீங்க சொல்ற அந்த நேரம் எதுக்காவது ஒரு எவிடன்ஸ் பேஸ்ட் புரோட்டோகால் இருக்கான்னு கேட்டா இல்லை, முட்டை. இதுதான் அடிப்படையான உண்மை சார். எது உண்மை எது பொய்ன்னு வேறுபடுத்த தெரியணும். நீங்க பாத்தீங்கன்னா சிம்பிளா சொல்றேன், உங்க ஜோதிட மையம் வந்து பூமியை மையப்படுத்திய கருத்து. ஃபர்ஸ்ட் ஜியோ சென்ட்ரிக் தியரி, அதுவே தப்பு. சோலார் சிஸ்டம் பாத்தீங்கன்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட் பையன் சொல்லுவான் sun is centre earth revolves. நீங்க சொல்ற நவ கிரகங்கள் சொல்றீங்களே, அதாவது யுரேனஸ் நெப்டியூன் ப்ளூட்டோ கிடையாது சார். ஏன்னா நைன்டீன் சென்ச்சுரிக்கு அப்புறம் தான் டிஸ்கவர் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி டிஸ்கவர் பண்ணது ரெண்டு. ரெண்டாவது பொய். மூணாவது பொய், சூரியன் வந்து நீங்க கிரகம் சொல்றீங்க, அது நட்சத்திரம். நாலாவது பொய், நிலா வந்து துணைக்கோள், இது அதுவும் கிரகம் கிடையாது. இது அஞ்சாவது பொய். பிறந்த நேரம் சொல்றேன் சார், பிறந்த நேரம் ஆஸ் டாக்டர் நான் சொல்றேன், ஒரு தாய்க்கு பிரசவ வலி வந்ததுக்கு அப்புறம் பத்து ஸ்டேஜஸ் ஆஃப் லேபர் தாண்டி தான் குழந்தை வந்து வெளியே வரும். அப்ப குழந்தை வெளியே வரும்போது தலை சுத்தி பாப்பா வெளியே எடுப்போம், தொப்புள் காலை கட் பண்ணுவோம், தொடைப்போம், டோக்கன் கட்டுவோம், அம்மாக்கு தாய்ப்பால் குடிதான் பார்ப்போம். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் நைட்டுக்கு மட்டும் செவன்டீன் டெலிவரிஸ் நடக்கும். இந்த செவன்டீன் டெலிவரிஸ்க்கு திடீர்னு எமர்ஜென்சி சிசரியன் செக்ஷனுக்கு நான் தூக்கி போட்டு பாப்பா வெளியே எடுப்போம். அங்க உயிர் தான் போவோம். அப்புறம் நாங்க சாவகாசமா டீ சாப்பிட்டுட்டு வந்து அப்புறம் தான் நாங்க நேரத்தை எழுதுவோம் சார் குழந்தைக்கு. அந்த நேரத்துக்கு கொண்டு போய் நீங்க ஜாதகம் கணிக்கிறீங்களா? ரெண்டாவது படு. அப்புறம் லோக்கல் டைம் இருக்கு, இன்டர்நேஷனல் டைம் இருக்கு. லோக்கல் டைம்னா நம்ம கல்கட்டால ஒரு டைம், மெட்ராஸ்ல ஒரு டைம். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்ல ஒரு டைம் ரெஃபரன்ஸ் கோட் பண்ணி four minutes eight minutes difference இருக்கும். இன்டர்நேஷனல் ஜியோமெட்ரிக் மெரிடியன் பக்கம் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். அப்பனா அடிப்படை கருத்து தப்பு, அது பண்ண கிரகங்களும் தப்பு. நோபல் லாரட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் வச்சாங்க சார். அதுல வந்து One eighty seven scientist sixty Nobel laureates சொல்லிட்டு கண்டம் பண்ணிருக்காங்க. இந்த அஸ்ட்ராலஜி கான்செப்ட் வந்து நீங்க மக்களை வந்து மயக்கமாகி இது சயின்ஸ்னு ஒரு பெயிண்ட் ஆன பிக்சரை வந்து டிசால்வ் பண்ணும், இந்த அஸ்ட்ராலஜி கான்செப்டை டிஸ்ட்ராய் பண்ணுன்னு நோபல் லாரேட்ஸ் எல்லாம் ரிசால்வ் பண்ணிருக்காங்க உலக ரீதியா. சுவாமி விவேகானந்தர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஒரு மனித மனிதனோட வீக்னஸ்க்காக தான் இந்த அஸ்ட்ராலஜி எல்லாம். தயவுசெய்து ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க, ஒரு டாக்டர் போய் பாருங்க சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு. உங்க அர்த்த சாஸ்திர எழுத சாணக்கிய என்ன தெரியுமா சொல்றாரு? அஸ்ட்ராலஜி பார்த்த மன்னன் எவனாவது போரிட போனானா அஸ்ட்ராலஜி பார்த்தே செத்து போவான்னு அர்த்த சாஸ்திர சாணக்கியர் சொல்றாரு. புத்தர் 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 என்ன பண்றா? சாங்கு சடங்கு நேரம் நட்சத்திரம் பார்த்து உன் வாழ்க்கை நடத்தினா உன் வாழ்க்கை மேம்படாது, அழிந்து போன்னு புத்தர் சொல்றாரு. ஏன் சார் புத்தர், சாணக்கியர், சுவாமி விவேகானந்தர் தெளிவா சொல்லும் போது இன்னும் ஜோதிட பார்த்து அழிக்கின்ற சமுதாயம் முன்னேறாது சார். மெய்ப்பொருள் காண்பது அறிவு, நுண்பொருள் காண்பது அறிவு, செம்பொருள் காண்பது அறிவு. நாங்க அறிவை தான் முன்னே நிறுத்தி பண்றோம் சார்.
அதாவது ஒண்ணு மட்டும் எனக்கு தெரியுது, நீயா நானாக்கு வர்ற யாரும் சும்மா நாச்சுக்கெல்லாம் வர்றதில்ல.